madhampattyrangaraj அவர்கள் ரீசெண்டா ஜாய் கிரிசில்டா அப்படின்றவங்கள இரண்டாவது திருமணம் பண்ண ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில இத பத்தி முதன்முறையா madhampattyrangaraj அவங்களோட முதல் மனைவியான Shruthi Rangaraj அவர்கள் இப்போ மறைமுகமா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில ஒன் ஆஃப் the ஜட்ஜா இருந்துட்டு வரவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள். இவருக்கு கடந்த 2012ஆம் ஆண்டு ஸ்ருதி அப்படிங்கிறவங்களோட திருமணமாகி இவங்களுக்கு 2 பசங்களும் இருந்துட்டு வராங்க. ஆனா கடந்த சில மாதங்களாகவே மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு ஸ்ருதி அவர்களுக்கும் ஏதோ சண்டை அப்படின்ற மாதிரியும் அவங்க பிரிய போறதா சொல்லி சில செய்திகள் பரவிட்டு வந்த நிலையில அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நான் தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட மனைவி, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும் போது சடனா ஜாய் கிரிசில்டா அவர்கள் எனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கும் ரீசெண்டா தான் திருமணம் ஆச்சு, இந்த வருஷம் எங்களோட குழந்தையும் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே கோவமா, எப்படி முதன் மனைவி இருக்கும் போது நீங்க அவரை திருமணம் பண்ண முடியும், இன்னும் அவங்களுக்குள்ள அபிஷியலா விவாகரத்து கூட ஆகல, நீங்க அவங்களோட வாழ்க்கைய நாசமாக்கிட்டீங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதி அவங்க கிட்ட நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க, ஏன் இப்படி அமைதியாவே இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. இதை தொடர்ந்து இப்போ முதன் முறையா இதுக்கு மறைமுகமா பதிலடி கொடுக்கிற மாதிரி ஸ்ருதி அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பயோல நான் மட்டும்தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட உண்மையான மனைவி அப்படின்னு சொல்ற விதமா மாதம்பட்டி ரங்கராஜ் ஒய்ஃப்னு வச்சிருக்காங்க. இவ்வளவு நாள் அந்த ஒரு டேக் இல்ல, ஆனா இப்போ போயிட்டு இருக்க இந்த இஷ்யூனால இப்படி வச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களோட ஃபேமிலி போட்டோஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல பின் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது ஸ்ருதி அவர்கள் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் கூட தான் வாழ போறாங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஒரு விஷயம் இப்போ ஜாய் கிறிஸ்டல்டா அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க Shruthi Rangaraj அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.